திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது துன்பமில்லா வளமான வாழ்வுக்கு நம்ம செல்ல வேண்டிய ஸ்தலம் கேடிலியப்பர் கோயில், கீழ்வேளூர். பாடல் பெற்ற தென்கரை தலங்கள் வரிசையில் 84வது தலமாக இருக்கிறது இந்த கீழ்வேளூர் திருத்தலம். மனிதர்களுடைய கேடுகளை எல்லாம் போக்கி வினைகளை எல்லாம் நீக்கி துன்பமில்லா வாழ்வு தர்றாரு இந்த தலத்து இறைவன் கேடிலியப்பர். இங்கே இருக்கிற இறைவருடைய பேர் வந்து கேடிலியப்பர், அக்ஷயலிங்கேஸ்வரர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இறைவியுடைய பேர் வந்து வனமுலை நாயகி, சுந்தர குஜாம்பிகை அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த தலத்துக்கு நாவுக்கரசர் பாடியிருக்கிற பதிகம் ஒன்று, ஞானசம்பந்தர் பாடியிருக்க பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் 2 பதிகங்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் கீழவேலூர் அப்படிங்கிற தலம் இருக்குது. திருவாரூர்லேருந்தும் நாகப்பட்டினத்துலேருந்தும் கீழவேலூருக்கு பேருந்து வசதிகள் நிறைய இருக்குது. நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் சிக்கல் அப்படிங்கிற பாடல் பெற்ற சிவஸ்தலத்துக்கு அடுத்தாப்புல இந்த தலம் இருக்குது. தல வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைஞ்சப்போ அதில் இருந்து உண்டான அமிர்த துளி ரெண்டா செதறி பூமியில் விழுந்துருச்சு. அதில் ஒன்று இந்தியாவில் வடக்கே விழுந்து வடபத்ரிகாரண்யம் அப்படின்னு பேர் பெற்று விளங்குச்சு. இன்னொரு துளி தென்னிந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் விழுந்துச்சு. இலந்தை வனமாகி தென்பத்ரிகாரண்யம் அப்படின்னு இந்த துளி உருமாறுச்சு. பத்ரி என்றால் இலந்தை அப்படின்னு பொருள். அதனால் இலந்தை மரங்கள் மிகுந்த காணப்பட்ட இந்த தலம் தென்பத்ரி காரண்யம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இலந்தை மரம் தான் இந்த கோயிலுக்கு தலவிருட்சமாக இருக்கு. தேவர்களை எல்லாம் காக்கிறதுக்காக ஸ்ரீ முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூரில் அசுரன் சூரபத்மனையும் அவனை சார்ந்தவர்களை எல்லாரையும் அழிச்சாங்க. அசுரர்களை கொன்றனால அவருக்கு வீரஹத்தி தோஷம் உண்டாச்சு. அப்போ இதை எப்படி நீங்கிறது அப்படின்னு சொல்லி அவரோட தந்தை சிவபெருமான்கிட்டே போய் கேட்டார். அப்போ அவர் சொன்னார், பூ உலகத்தில் தக்ஷணாபத்ரி ஆரண்யம் அப்படின்னு போற்றப்படுற கீழ்வேளூர் திருத்தலத்தில் சுயம்புலிங்க வடிவத்தில் எழுந்தருள் அருள்பாலிக்கும் என்னை நவலிங்க பூஜை செஞ்சு வழிபட்டு தவம் இருந்து வந்தால் இந்த தோஷம் நீங்கும் அப்படின்னு கூறி அருள்னார். அவரோட ஆணை ஏற்று இந்த தலத்துக்கு வந்து முருகப்பெருமான் தன் வேளால பூமியை பிளந்து ஒரு தீர்த்தம் உண்டாக்குனார். அதுக்கப்புறம் இந்த கீழ்வேளூரில் 8 திசைகளிலும் இருக்கிற கோயில்களில் கடம்பனூர், ஆலியூர், இளம் கடம்பனூர், பெருங்கடம்பனூர், கடம்பர வாழ்க்கை, வல்லமங்கலம், பட்டமங்கலம், சொட்டால் வண்ணம், ஓதியத்தூர் இந்த 9 தலங்கள்லையும் நவலிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கீழ்வேளூரில் வந்து இங்கே எழுந்தருளி இருக்கிற சுயம்பு மூர்த்தியாக இருக்கிற கேடலி அப்பரை சரவண பொய்கையில் நீராடி வழிபட்டு வீர ஹத்தி தோஷம் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அப்போது வீரஹக்திகளான மாயைகள் எல்லாம் வந்து இந்த முருகப்பெருமானுடைய தவத்துக்கு இடையூறு செஞ்ச வந்தாங்க. அப்போது அங்கே சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கிற ஸ்ரீ சுந்தர கூஜாம்பிகை பத்ரகாளியாக திருவுருவம் எடுத்துக்கொண்டு வடதிசை நோக்கி 10 திருக்கரங்களோட 4 திசைகள் மற்றும் 5 புறங்களிலே இருந்து குமரனுக்கு எந்தவித கேடும் வராமல் காத்து நின்னாங்க. அதனால அம்பிகைக்கு இங்கே வந்து 5 வட்டத்தம்மன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் உண்டு. குமரன் வந்து இங்கே தவக்கோலத்தில் காட்சி தர்றார். கோயிலோட அமைப்பு பார்த்தோம்னா சிலந்தி சோழன் அப்படிங்கிற பேர் பெற்ற கோச்செங்கட் சோழன் கட்டியிருக்கிற அநேகமாக மாடங் கோயில்களில் இந்த கீழ்வேளூர் ஆலயமும் ஒன்று. ஊர் நடுவில் கிழக்கை நோக்கி இருக்கிற இந்த ஆலய அமைப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. கோயிலில் ராஜகோபுரம் 7 நிலைகளோட கிழக்கு நோக்கி காட்சி தருது. கோபுரத்துக்கு எய்த்தாப்புல முருகப்பெருமான் உண்டாக்கி உள்ள சரவண தீர்த்தம் இருக்குது. கோயிலுக்கு உள்ள வசந்த மண்டபம் இருக்குது. இந்த தலத்துக்கு மூலவரான கேடலியப்பர் சுயம்பு மூர்த்தியா திருமேனியோட பெரிய ஆவுடையார் மேலே மெல்லிய பானத்தோட லிங்க உருவில் மாடக்கோயிலில் காட்சி தர்றாரு. ஆலயத்து கருவறை விமானத்து தென்புறத்தில் இருக்கிறது சோமஸ்கந்தருடைய விமானம், வடபுறத்தில் இருக்கிறது கேடலியப்பருடைய விமானம். தல விநாயகராக இருக்கிற பத்ரி விநாயகரும் இருக்காரு, அதோட சுந்தர விநாயகரும் இந்த கோயிலில் அருள் பாலிக்கிறார். கட்டுமலைக்கு மேலே சன்னதியாக இருக்கிற நடராஜர் வந்து இந்த இடத்துல வலது பாத தரிசனத்தை தர்றாரு. அகத்தியருக்கு நடராஜ பெருமான் தன்னுடைய வலது பாத தரிசனத்தை தந்த ஸ்தலம் அப்படிங்கிற சிறப்பு இந்த தலத்துக்கு இருக்கு. இங்க இருக்கிற அம்பிகை சுந்தர குஜாம்பிகை சன்னதி தெற்கு நோக்கி இருக்கிறது. குபேரனுக்கு இந்த கோயிலில் தனி சன்னதி இருக்கிறது ஒரு சிறப்பு அம்சம். முருகப்பெருமான் பூஜை செய்யும் போது அவருக்கு கெடுதல் உண்டாகாதவாறு இறைவி சுந்தர குஜாம்பிகை துர்க்கை அம்சமாக காவல் புரிஞ்சு அஞ்சுத்த வட்டத்து அம்மன் சன்னதி முதல் பிரகாரத்தில் முருகன் சன்னதிக்கு முன்னாடி தனியாக வலது பக்கத்தில் இருக்கு.
இதை தவிர பஞ்சபூத லிங்கங்களும் தனி சன்னதிகளாக அருள்பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கிற முக்குருணி விநாயகர் பெருமான், சுந்தர விநாயகராக இருக்கிற முக்குருணி விநாயகர் பெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். தட்சிணாமூர்த்தி ரொம்ப பழைய திருமேனி இருக்கார். இந்த தலத்தில் இருக்கிற ஏகபாத மூர்த்தி திருவுருவம் தனி சிறப்புடையது. காளி உருவம் சுதையாலே உண்டானது. அதனால் அதுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. இந்த சுதையாலே உருவாகியிருக்கிற இந்த திருமேனிக்கு புனுகு சட்டம், சாம்பிராணி தைலம் மட்டும்தான் சாத்துறாங்க. இறைவருடைய திருப்பேர் வந்து கேடிலி அப்பர். இந்த பேர் வந்து திருநாவுக்கரசர் ஆளான அடியவருக்கு அன்பன் தன்னை அப்படின்னு தொடங்குற இந்த ஊர் திருத்தாண்டக பதிகத்தில் எடுத்தாளப்பட்டுள்ளது. பாடல்தோறும் கீழ்வேளூர் இறைவன் கேடிலியை நாடுபவர்களுக்கு தன் வாழ்வில் கேடு இல்லாமல் இருப்பார் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் வந்து சொல்றாரு. வனமுலை நாயகி அப்படிங்கிற இறைவனுடைய பெயரை திருஞான சம்பந்தர் அவருடைய பதிகம் மின்னுலாவிய சடையினார் அப்படின்ற தொடங்குற இந்த ஊர் பதிகத்தில் ரெண்டாவது பாட்டில் வாருலாவிய வனமுலையாலோடு மணி சிலம்பு அவை ஆர்க்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த கோயிலை பெருந்திருக்கோயில் அப்படின்னு இந்த ஊர் பதிகத்தில் பல பாடல்களில் ஞானசம்பந்தர் கூறியிருக்கார். அதனால இந்த தலத்து இறைவனும் இறைவியும் இவங்களுடைய திருப்பெயர்கள், கோயில் இது எல்லாமே தேவாரத்தில் போற்றப்பட்ட சிறப்புடையவைகள் எல்லாமே. கீழ்வேளூர் வந்து ஒரு திருப்புகழ் ஸ்தலம். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியராக ஒரு திருமுகத்தோடையும் நான்கு திருக்கரங்களோடையும் வடக்கு நோக்கி தவகோலத்தில் எழுந்தருளியிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் சிலையையும் இந்த தலத்து முருகன் சிலையையும் ரெண்டு திருமேனியையும் ஒரே சிற்பி தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது வரலாறு. தன்னை நாடி வருபவங்களுக்கு எல்லாருக்கும் சகல தோஷங்களையும் போக்கி கேடில்லா வளமான வாழ்வை தரும் கேடிலியப்பர், வேண்டுவோருக்கு இல்லைன்னு சொல்லாம அனைத்தையும் அள்ளி வழங்கும் அன்னை சுந்தர கூஜாம்பிகை அருளாட்சி புரிகிற இந்த கீழ்வேளூர் தலத்துக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம போய் தரிசனம் பண்ணி சகல சௌக்கியங்களையும் நம்ம பெற வேண்டும். திருஞான சம்பந்தர் தன்னோட பதிகத்தில் இந்த தல இறைவனை வழிபடுபவர்களுக்கு பிணிகளும் வினைகளும் போகும், வழிபடுவோர் நிலைத்து பேரின்ப வாழ்வு மிக பெறுவார், ஈசனை அன்போடு நினைப்பவர்களுக்கு வினைகள் எல்லாம் போகும், இந்த தல இறைவனை வழிபட்டால் நம்மை துன்பங்கள் அடையாது அப்படின்னு சொல்றாரு. ஞான சம்பந்தர் அருளிய இந்த தல பதிகம் பாடல் ஓதுவர்களுக்கு எல்லாமே சிவகதி பெறுவது உறுதி அப்படியெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து அப்பர் பெருமான் அவரோட பதிகத்தில் வந்து சொல்றாரு, இந்த தல இறைவனை வழிபடுவர்களுக்கு கேடுகள் எல்லாம் அழிந்து விடும் அப்படின்னு தன்னோட படிக பாடல்களில் ஒவ்வொன்றுலையும் தெளிவாக கூறியிருக்கார்.
அப்பர் சுவாமிகளுடைய பதிகத்தில் அவர் சொல்றாரு, ஆளான அடியவர்கட்கு அன்பன் தன்னை ஆணுஞ்சம் ஆடியை நான் அபயம் புக்க தாளானை தன்னொப்பார் இல்லாதானை சந்தனமும் குங்குமமும் சாந்தும் தோய்த்த தோளானை தோளாத முத்து ஒப்பானை தூவெழுத்து கோவணத்தை அறையில் ஆர்த்த கீழானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலையே நாடுமவர் கேடிலாரே. முறிப்பான பேசிமலை எடுத்தான்தானும் முதுகிற முன் கை நரம்பை எடுத்து பாட பறிப்பான்கை சிற்றறிவால் நீட்டினானை பாவியேன் நெஞ்சகத்து பாதபோது போற்றிதானை புறமூன்றும் எரி செய்தானை பொய்யர்களை பொய் செய்து போது போக்கி கிரிப்பானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலை நாடுபவர்கள் கேடு இலாரே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் ஒரு முறை இந்த திருக்கோயிலுக்கு வந்து கேடிலார் இறைவனையும் வனமுலை நாயகி சுந்தரகுஜாம்பிகை அம்மனையும் தரிசனம் பண்ணி எல்லா அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.